பேரும் என்ன பண்ணிட்டு ஜாலியாக உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா?
ஆமாம்.
சரி, நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன்.
சொல்லுங்க.
அந்த காலத்தில் ஒரு நல்ல நாடு இருந்தது.
ஆ.
அந்த நாட்டில் ஒரு ராஜா மக்களுக்கு நல்லா ஆட்சி புரிந்து வந்தார்.
ஆ. ஆ.
அப்படி ஆட்சி புரியக்குள்ள அவர் எந்த ஈவு இரக்க குணம் நல்ல எண்ணம் உள்ளக்குள்ள ஒரு நாள் அவர் அப்பப்போ என்ன பண்ணுவாருன்னா, மந்திரியோட நகர்வலம் போவார்.
ம்.
இந்த மக்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க, என்ன வேலை செய்கிறாங்க, அவங்களோட கஷ்டங்கள்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மாறு வேஷம் போட்டுக்கிட்டு நகர்வலம் போவாங்களாம்.
ஆ. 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 அந்த ம்.
இப்படி ஒரு நாள் நகர்வலம் போனாராம.
ஆ, சொல்லுங்க.
அப்போ போகக்குள்ள எல்லாம் அங்கங்கே சின்ன சின்ன விளக்குகள் மட்டும் எரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு.
ஆ.
ஒரு வீட்டில் மட்டும் பேசுகிற சத்தம் கேட்டுச்சாம் நட்ட நடு ராத்திரியில்.
ஆ. ஆ.
சரி, மந்திரிக்கிட்ட கேட்குறான் என்னவா இருக்கும் அப்படின்னு.
ஆ.
சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் வழியாக முன்ன பார்க்குறாங்க.
ஆ. ஆ. சொல்லு. ஆ.
ஜன்னல் வழியாக பார்க்கக்குள்ள ஒரு ரொம்ப சின்ன வீடு.
ஆ.
அதில் ஒரு கிழிஞ்ச பாயில் ஒரு இளைஞன் படுத்திருக்கிறான்.
ஆ.
அவங்க அம்மா வந்து உக்காந்துக்கிட்டு இருக்குது.
ஆ.
சரி அப்படின்ட்டு, சரிப்பா நம்ம போய் கதவை தட்டி பார்க்கலாம், என்னன்னு கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் கதவை தட்டுறாங்களாம்.
ஆ. ஆ.
அந்த இளைஞன், யாருடா அது இந்நேரத்தில் வந்து கதவை தட்டுறாங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு போய் கதவை திறக்கிறாரு.
ஆமாம். ஆ.
கதவை திறந்தா ரெண்டு பேரும் புதியவர்கள் இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் யாருப்பா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆ. ஆ.
இல்லை, நாங்கள் வெளியூர்காரங்க, இங்கே வந்திருக்கிறோம், ராத்திரி நேரம் ஆயிடுச்சு, அதனால் வந்து இங்கே எங்கேயாவது தங்கலான்னு பார்த்தோம், எந்த வீட்லேயும் விளக்கு எரியல, இங்கே தான் பேச்சு சத்தமும் விளக்கும் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது, அதனால் உங்கள் வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னாங்க.
ம். ஆ. ஆமாம். ம். ஆ. ஆ.
சரி வா அப்படின்னு சொன்னாங்களாம்.
ஆ. ஆ.
அந்த காலத்துலலாம் பெண்கள் எப்படி தெரியுமா, யாராவது வந்தாங்கன்னா உள்ளே போயிடுவாங்க.
ஆ.
அவங்க அம்மா வந்து உள்ளே போயிருச்சான்.
ஆ.
உள்ளார இருக்கிற இதுக்கு போய் மரவா நின்றுக்கிடுச்சான்.
ஆ.
இவங்க வந்து எதிரினாலும் நல்லா வசதியானவங்க தானே, நல்லா சாப்பிட்டுட்டு உடல் நல்லா இருக்குது இல்லை.
ஆமாம்.
அப்போ இந்த சொல்கிறான், நீங்களாம் வசதியானவங்களாட்டம் தெரியுறீங்க, எங்கள் குடிசையில் வந்து உங்களால் தங்குறதுக்கு அளவுக்கு வசதி இல்லைன்னாங்களாம்.
ஆமாம். ஆ. ஆ. ஆ.
சரி சரி அதெல்லாம் பரவாயில்லப்பா, நாங்களும் குடிசையிலலாம் தங்கி இருக்கிறோம், எங்களுக்கு அது பழக்கம்தான், நாங்கள் இருந்துக்கிறோம் அப்படின்னாங்களாம்.
ஆ. ம்.
சரின்னு உள்ளே கூட்டிக்கிட்டு வந்து அந்த கிழிஞ்ச பாயிலேயே அவங்கள உட்கார சொல்லிட்டானா.
ஆ.
அப்புறமா இவங்க என்னன்னாங்களாம், ரொம்ப தூரம் வந்துட்டோம், நாங்கள் எங்கேயும் சாப்பிடல, பசிக்குது, சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுன்னாங்களாம்.
ஆ. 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 ஆ.
யாரு?
அந்த ராஜா.
மாறு ராஜாவும் மந்திரியும் கேட்குறாங்க.
ஆ. ம்.
அப்புறமா இந்த பையன்கிட்ட தான் வீட்டில் ஒன்றுமே இல்லையே, ஏழ்மை தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்குது.
ஆ. அதான்.
அப்புறம் அவங்க அம்மாட்ட போய் கேட்குறானா, என்னம்மா கேட்குறாங்களே என்ன அப்படின்னு கேட்டதுக்கு, காலையிலைக்கு தான்ப்பா கொஞ்சோண்டு கஞ்சி வச்சுருக்கிறேன், கொஞ்சோண்டு அரிசி சாதமும் அந்த இதுலேயும் கஞ்சியும் ஊற்றி வச்சுருக்கிறேன், அது நமக்கு காலையில் நேசு தண்ணி மாதிரி ஆகுமே அப்படின்னுச்சான்.
ஆ. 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 ஆ.
சரி என்ன பண்ணுறது, அவங்க பசிக்குதுன்னு கேட்குறாங்க அப்படின்னு நான் போய் கேட்டு போகிற அதை குடிக்கிறீங்களான்னு.
ஆ.
இவங்க போய் சொன்னாங்களாம், தண்ணி ஊற்றி வச்ச பழைய சாதம், அந்த பழைய கஞ்சி தான் இருக்குது, குடிக்கிறீங்களான்னு.
ஆ. ஆ. ஆ.
எதாக இருந்தாலும் கொடுப்பா, நாங்கள் குடிச்சிக்கிறோம் அப்படின்னு யார் சொல்கிறது?
ஆ. ம். அந்த ராஜா சொல்கிறாப்படி.
மந்திரியும் ராஜாவும்.
ரெண்டு பேரும் சொல்கிறாங்க.
ராஜாவும் மந்திரியும் சொல்கிறாங்க.
கரெக்டாக கதையை கேட்குறீங்க.
ஆ. சொல்லு.
அப்புறம் இதை கேட்கறதுக்கு தான் உக்காந்து.
சரி சரி. அப்புறமா வந்துட்டு சரின்னு கொடுக்குறாங்க, குடிச்சிட்டாங்களாம். அவங்களுக்கு ரொம்ப எங்களுக்கு சந்தோஷம், கஞ்சி நல்லா இருந்தது அப்படின்னுட்டு உடனே ராஜா என்ன பண்றது, மந்திரியை கஞ்சாடை காட்டுறாரு. காட்டின உடனே மந்திரி கேட்குறாராம், சரிப்பா எங்க பசி ஆத்தனை, உனக்கு ஏதாவது வேணும்னா கேளு அப்படின்னு கேட்டாங்களாம். அந்த பையன் அதுக்கு இளைஞன், அதை உங்களால என்ன தர முடியும் அப்படின்னானா. இல்லை கேளு தரேன்னு. சரி நீ வந்து இவ்வளோ ஏழ்மை நிலையிலேயே இருக்கிறியே, என்ன காரணம்னாருங்களாம். எங்கள் அப்பா வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னே தான் இறந்தாரு. எங்களுக்குன்னு சொத்து காடு பரணமெல்லாம் எதுவும் இல்லை. எங்கள் அப்பா கொஞ்சம் காசு சேர்த்து வச்சிருந்தாரு. அந்த காசை பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட கொடுத்து வச்சிருக்கிறாரு. ஆனால் அவர் இறந்த உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த காசை தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அந்த காசை கொடுத்தா கூட நான் ஏதோ ஒரு தொழில் பண்ணுவேன், ஏதோ ஒரு வேலைக்கு போவேன், ஏதாவது பண்ணுவேன். அந்த காசை கொடுக்கலங்கிற கவலையிலேயே நானும் இன்னும் எந்த வேலைக்கும் போகலை அப்படின்னு சொன்னானாம். சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த இதை கேட்குறாங்க, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ என்ன சொல்கிறானா, நான் கேட்குறத உங்களால் தர முடியாது அப்படின்னா. அப்படி என்ன பயங்கரமாக எனக்கு ஒன்றே ஒன்று தான் வேணும், அதனால உங்களால் தர முடியுமா தர முடியுமா அப்படிங்கிறாங்களாம். அப்போ ராஜா
பையன் கேட்குறான்,
ஏழையா இருக்கிற பையன் கேட்குறான். ராஜாவையும் மந்திரியும் பார்த்து, அவங்களுக்கு ராஜா மந்திரின்னு தெரியாதுல்ல அவனுக்கு. அப்போ சொன்னானா, உங்களால் தர முடியாது அப்படின்குள்ள இந்த ராஜா சொன்னாராம், எனக்கு இந்த ராஜாவே நாட்டு மன்னனையே தெரியும், நீ சொல்லு, நான் அவர்கிட்ட சொல்லி உனக்கு என்ன வேணுமோ கேட்டு தரேன்.
அதான் அவர் பாரு, ஒரு ராஜா வந்து ஒரு வேறவங்க மந்திரி ராஜா அப்படின்னு நான் வந்து அந்த ஊருக்காரன் அப்படின்னு சொல்றாரு,
சொல்லி நான் உனக்கு வாங்கி தரேங்கிறாரு. சரின்ட்டு அந்த பையன் சொல்றானா, இல்லை நான் கேட்குறத பார்த்து நீங்கள் எனக்கு எது தண்டனை வாங்கி கொடுத்துடக்கூடாது அப்படின்னா. நான் இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் டவுட் ஆகி போச்சு, என்னடா இவ்வளோ பெருசாக என்ன பூடிகையெல்லாம் பெருசாக போடுறானே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை பரவாயில்ல சொல்லு, என்னத்த கேட்டுற போகிறான், நம்மளே மன்னன், அதை விட பெருசாக என்ன கேட்டுற போகிறான் அப்படிங்கிற தைரியத்தில் கேளு கேளுன்னு இருக்கிறாங்க. அந்த இளைஞன் கேட்டானா, இந்த நாட்டுக்கு நான் ஒரு நாள் ராஜாவாகணும்னு, இந்த நாட்டுக்கு
ஒரு நாளைக்கு ராஜாவா சாமி இவ்வளவு ஆசை பாருன்னு சொல்றாங்க.
ராஜாவாகணும். அதாவது ஒரு கூரை வீட்டுல இருந்துகிட்டு அவனுக்கு ஒரு எண்ணம், சரி இவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. அப்பயும் அடக்கிக்கிட்டு கேக்குறாங்க, ஏப்பா உனக்கு திடீர்னு ஏன் ராஜாவாகணும்னு ஆசை அப்படின்னு. எங்க காசை பக்கத்து வீட்டுக்காரன் ஏமாத்திட்டான், நானும் வந்து பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்கிட்டலாம் சொல்லி பார்த்தேன், அவன் கொடுக்கவே மாட்டேன்ட்டான். நான் ராஜாவானா அவனுக்கு தண்டனை கொடுப்பேன்ல, அதுக்காக தான் இவங்களுக்கு ஆச்சரியமா போயிருச்சு, அதிர்ச்சியாகவும் ஆயிடுச்சு. இந்த ஒரு தண்டனை கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த இளைஞன் அப்படின்னு அவங்களுக்கு ஆச்சரியமா போச்சு.
ராஜாவாகணுமா
அவனோட ஏக்கத்தை பார்த்தீங்களா அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க.
அதான் அதான்.
சரி அப்படின்ட்டு எல்லாம் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். அப்படியே தூங்க ஆரம்பிக்கக்குள்ள கொஞ்சம் நேரம் ஆன உடனே ராஜா என்ன பண்ணுறாரு, மந்திரி கிட்ட ஜாடை காட்டுறாரு. மந்திரி எப்பயும் அவங்களாம் மாறு வேஷத்துக்குலாம் எல்லாம் கொண்டு போவாங்க போல இருக்குது. தன் பாட்டிலில் வச்சிருந்த மயக்க மருந்து எடுத்து அந்த இளைஞனை மயக்க வச்சுட்டாங்க. மயக்க செஞ்சுட்டு தோள் மேலே தூக்கிட்டு குதிரை மேலே வந்துட்டாங்க. எங்க அரண்மனைக்கு.
அவங்க நாட்டுக்கு அரண்மனைக்கு வந்தாச்சு.
அரண்மனைக்கு வந்த உடனே வேலைக்காரங்கிட்டலாம் சொல்லி அவனுக்கு வந்து ராஜா மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டுட்டு அவன் நல்லா பஞ்சு மெத்தையில தூங்க வச்சுட்டாங்க. காலையில விடிஞ்சிருச்சு. இவன் கண்ணை முழிச்சு பார்க்குறான். இவனுக்கு ஆச்சரியமா இருக்கும், என்னடா பஞ்சு மெத்தையில படுத்திருக்கிறோம், ட்ரெஸ் எல்லாம் புதுசு புதுசா இருக்குது
எல்லாம் புதுசா இருக்குது
அப்படின்னு எந்திரிச்சோன்னே சேவகர்கள்லாம் ஓடி வந்து மன்னர் வணக்கம் அப்படிங்கிறாங்களாம். ஆடு அடே அப்படின்னு இன்னும் அவனுக்கு ஆச்சரியமா போச்சு. உன்னால நம்பவே முடியல.
அதான் என்ன இருந்தாலும் யாருமே நம்புறதுக்கு வழி இல்லையா
மயக்கத்துல இருந்த. அதுக்கப்புறம் அந்த மந்திரி மாதிரி ஒருத்தர் நல்லா பெரியவரா இருக்கிறவர் வந்து அரசே இன்றைக்கணுங்கிறானா. அவனுக்கு இன்னும் ஆச்சரியமா போயிருச்சு, இன்னும் நாம அரசரா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் 2 காவலாளர்கள் கூட்டிகிட்டு போறாங்களாம், குளிக்க வைக்கிறாங்களாம், அரசர் மாதிரி மறுபடியும் ஒரு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு விடுறாங்களாம். அப்புறமேட்டுக்கு 10 காவலாளர்கள் முன்னாடி போக ராஜா வருகிறார் ராஜா வருகிறார்னு பாட்டு பாட இவன் நடந்து வரவும் இவனுக்கு
இவனுக்கு வெகுமதியா அப்படியே தூக்கி ஒரு
சந்தோஷம், நம்பவே முடியல.
சந்தோஷமா தான் யாரா இருந்தாலுமே அப்புறம் நாமளா இருந்தாலும் அதுதானே செய்வோம்.
கனவா நனவான்னு முடியல. அப்படியும் போய் இருந்தாலும் உனக்கு ரொம்ப பெருமையா போயிருச்சு. போய் அந்த அரியணையில போய் உக்காந்துட்டான். உக்காந்த உடனே ஒரு கெத்து வந்துருச்சு, கம்பீரம் அப்படின்ட்டு. போய் உக்காந்த உடனே இவன் மணல்லாம் கொண்டாந்தாங்க. விசாரிச்சுட்டு மந்திரி சொல்ற மாதிரி தீர்ப்பும் சொல்லிட்டான். அப்புறமேட்டுக்கு தான் இவனுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் நினப்பு வந்துருச்சு. உடனே படைகளை அனுப்பி அவனை கைது பண்ணிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டானா. அந்த எவ்வளோ அரசராக ஆனாலும் மதிய மயக்கத்தில் இருந்தாலும் அவனுக்கு அந்த பழைய நினைப்பு வந்துருச்சு.
அதான் அதான்.
பக்கத்து வீட்டுக்காரன் காசை ஏமாத்தினான் இல்லை அப்படிங்கிற எண்ணம் வந்து அவனை கூட்டிக்கிட்டு வாங்க அப்படின்னு ஆள் அனுப்பிச்சாங்களாம்.
ஆமா.
என்னன்னே விசாரிக்கலாம் கூட்டிகிட்டு வந்தோடனே அவனை சிலையில போடுங்க அப்படின்னு சொல்லிட்டானா. அரே ராஜா வேஷத்துல இருக்கிற இளைஞன் அப்புறமா என்ன பண்ணான்னா 1000 பொற்காசுகளை கொண்டு போய் இவங்க அம்மா கிட்ட கொடுக்க சொல்றான்.
அந்த பையன்.
அம்மா வறுமையில் இருக்கிறாள்ல, அதனால 1000 பொற்காசுகளை கொண்டு போய் கொடுங்கன்னு சொல்லிட்டான். அதே மாதிரி 1000 பொற்காசுகளும் கொடுத்துட்டாங்க. அன்னைக்கு மறுபடியும் இரவு வருது, தூக்கம் வந்துருச்சு, இவன் தூங்குறான். ராஜாவும் மந்திரியும் என்ன பண்றாங்க, பழையபடி இவனுக்கு மயக்க மருந்தை கொடுத்து மயக்க வச்சு ட்ரெஸ் எல்லாம் இது பண்ணி இவனை வீட்டில் கொண்டாந்து விட்டாங்க.
ஆ. ஆ.
மறுபடியும் அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சா இவனுக்கு ஒரே அதிர்ச்சி.
ஆ.
பார்த்தா இதே குடிசையில் இருக்கிறோம், கத்துறானா, யார் அங்கே காவலாளியே வாங்கன்னு.
ஆ. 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 எந்த காவலாளிங்க வர போறாங்க?
அந்த ஒரு நாள் ராஜாவா இருந்த நினைப்பே அவனை விட்டு அகலலை.
அதான். அதான், அதான்.
காவலாளி எங்கே, எப்படி நான் இங்கே இருக்கிறேன் அப்படி இப்படின்னு கத்துறானா.
ஆ.
யார் என்ன சொன்னாலும் அவங்க அம்மா வந்து கேட்டாலும் அவனுக்கு அந்த மனசில் நல்லா பதிஞ்சிருச்சு, அது முடியவே இல்லை.
ஆ. ஆமா. ஆ.
அப்புறம் என்ன பண்ணுறீக்கிறான், எல்லாரும் இப்படியே ஒரு 2 நாள் 3 நாள் ஒரு வாரமும் ராஜா ராஜானே இருக்கவும் எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, சரி இவனுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இவன் என்ன பண்ணுறாங்கங்கிறத ராஜாவும் ஆள் வச்சு கவனிச்சிட்டு இருக்கிறாரு.
ஆ. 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 ஆ.
ராஜாவும் ஆள் வச்சு கவனிக்கிறாரு.
அதான், அதான்.
பைத்தியம் பிடிச்சிருங்குள்ள சரின்னு கொண்டு போய் வைத்தியசாலையில் வைத்தியம் பண்ணுறாங்க.
ஆ.
அங்கேயும் நான் ராஜா ராஜாங்கிறான்.
ஆ.
அப்புறம் இவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. என்னடா இந்த அந்த ராஜான்னு மனசில் பதிஞ்சது இவனுக்கு விலகவே இல்லை.
ஆ. அதான், அதான்.
மறுபடியும் வைத்தியசாலையிலேருந்து இவனை ராஜாவாக கொண்டு போய் எதே மயக்க மருந்தை கொடுத்து ராஜாவாக இதுங்கிறாங்க.
ஆ. ஆ.
மறுபடியும் ராஜா மாதிரி ஆன உடனே இவனுக்கு கத்த ஆரம்பிச்சிட்டானா, என்னை பார்த்து என்னெல்லாம் கிண்டல் பண்ணுறீங்களா, ஒரு நேற்று வந்து அங்கே இருந்தேன், இன்றைக்கி வந்து இங்கே வந்துட்டேன்னு அப்போ அவன் தெளிஞ்சிட்டான்.
ஆ. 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 ஆ.
இப்போ தெளிஞ்சிட்டான் அவன்.
ஆ. ஆ.
அப்புறமேட்டுக்கு தான் அவங்ககிட்ட உண்மையை சொன்னாங்களாம், ஏப்பா இப்படின்ட்டு.
ஆ. ஆ. ஆ.
அப்போ வந்து ராஜா சொன்னாராம், நீ வந்து கஷ்டத்தில் இருக்கிற ஒரு வேலை கொடுங்கன்னு கேட்கணும், எப்படி பொழைக்கணுங்கிற வழியை கேட்கணும்.
ஆ. ஆ. ஆமா. ஆமா. ஆமா.
அதெல்லாம் இல்லாமல் உன் மனசில் வந்து அந்த அது கூட பரவாயில்ல, இப்போ வந்து ராஜா கிட்ட இப்படி ஏமாற்றிட்டான்னு சொன்னாக்கா நீதி தரலாம், நீ பொழைக்கிற வழியை கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்போ வந்து என்ன இனிமேல் ராஜாவாக இருக்கிற, ஐயோ எனக்கு ராஜாவெலாம் இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லி திருந்திட்டானா.
ஆ. ஆமா. ம். ஆ. ஆ.
அதுக்கப்புறம் அவனுக்கு அரசாங்கத்திலேயே ஒரு வேலையை கொடுத்து நல்லபடியாக வேலையை செஞ்சு நல்லா இரு அப்படின்னு சொல்லி அவனை.
ஆ. ஆ. இது நல்லபடியா இருக்கிறாங்க குடும்பம். 1000.
ஏன் தெரியுமா ராஜா வந்து அவரை தண்டிக்கலை?
ஆ.
அந்த இருட்டு ராத்திரியில் நம்ம போய் கேட்கக்குள்ளேயும் தனக்குன்னு வச்சிருந்த கஞ்சி கொடுக்குறான்.
அந்த
அவன் ஏதோ கோவத்தில் வந்து அவன் அப்படி இருந்தாலும் அவன் நல்லவன்.
ஆமா. ஆ.
அதனால தான் ரெண்டாவது முறையும் இருந்து அவனை மனசை திருத்தி அவனுக்கு வாழ்கிறதுக்கு ராஜா ஒரு வழிவகை செஞ்சார்.
அதான், அதான்.
அதனால் நல்லவங்க என்றைக்குமே கெட்டு போக மாட்டாங்க, நல்லவர்கள் கெட்டு போக மாட்டார்கள்.
ம். ம். அதான், அதான். அது.